அன்னை தமிழுக்கும் ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முத்து சுபஸ்ரீ.
என் பெயர் முகிதா.
நாங்கள் இருவரும் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன்.
என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
நாங்கள் இருவரும் என்று வாசிப்பு இயக்கம் புத்தகத்தை வாசிக்கப் போகிறோம். என் கொண்டை எங்கே? ஒரு காய்கறி தோட்டம். அதில் ஒரு கத்தரி செடி. வேகமாக காற்று வீசியது. டுப் என சத்தம் கேட்டது. ஆ ஆ ஆ ஆ ஆ. ஒரு பெரிய கத்தரிக்காய் கீழே விழுந்து கிடந்தது. கத்தரிக்காய் மெல்ல எழுந்தது. தலையை தொட்டு பார்த்தது. கொண்டையை காணவில்லை. கோபமாக தேடியது. என் கொண்டை காணோம், நீதானே எடுத்தது? நான் எடுக்கவில்லை என்றது தக்காளி. என் கொண்டை காணோம், நீதானே எடுத்தது? நான் எடுக்கவில்லை என்றது பச்சை மிளகாய். என் கொண்டை காணோம், நீதானே எடுத்தது? எனக்கு பெரிய கொண்டை இருக்கு, நான் எடுக்கவில்லை என்றது குடை மிளகாய். என் கொண்டை காணோம், நீதானே எடுத்தது? நான் இப்போதுதான் வளர்கிறேன், நான் எடுக்கவில்லை என்றது சுரைக்காய். கத்தரிக்காய் எல்லா இடங்களிலும் தேடியது. ஒரு பரங்கிக்காய் கீழே இருந்தது. என் கொண்டை காணோம், நீதானே எடுத்தது? பரங்கிக்காய் பதில் சொல்லவில்லை. எனக்கு தெரியும், நீதானே எடுத்தது? கத்தரிக்காய் கோபமாக கேட்டது. அடே, உன் கொண்டை உன் செடியில் இருக்கு, அங்கே போய் பார். கத்தரிக்காய் வேகமாக ஓடியது. உருண்டு உருண்டு ஓடியது. செடியில் கொண்டை இருந்தது. ஐ ஐ, இதோ என் கொண்டை. கத்தரிக்காய் கொண்டையை எடுத்தது, தலையில் மாட்டியது, மகிழ்ச்சியில் குதித்தது. வாசிப்பு இயக்கம். புத்தகங்கள் உங்கள் ஆன்மாவின் கண்ணாடி. விர்ஜீனியா உல் உல்ஃபா.
எலியின் குடை. மழை பெய்தது.
எவ்வளவு
எவ்வளவு நேரம் விட்ட வீட்டில் இருப்பது?
வீட்டில் இருப்பது?
டீக்கு டீக்கு எலி டிங்கு எலி ஒரு ஊரில் ஊர் சுற்ற ஊர் சுற்ற கிளம்பியது.
டிங்கு ஊர் ஊர் சுற்ற டியாலோ
டியாலோ டியாலோ
டிங்கிரி டிங்கிரி
டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிவாலோ டிங்கிரி டியாலோ பாடிக்கொண்டு நடந்தது.
டிங்கிரி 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 டியாலோ.
வழியில் ஒரு குளம். ஆ- ஆமை ஜாலியாக நீந்தியது. பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன் மீ- மீன்கள் நீந்தியன.
மீன்கள் நீந்தின.
நீ- நீந்த புழு இலைகள் நீ- மிதந்தது.
மிதந்தது.
தட்டான் பூச்சி
தாவி தாவி
தாவி தாவி பறந்தது. ஒரு கோழி கொக்கு நின்றது.
நின்றது.
தவளை தாவி குதித்தது.
குதித்தது.
தண்ணீர் பாம்பு வளைந்து வளைந்து நீ- நீந்தியது.
வளைந்து
தண்ணீர் கொக்கு நீந்தி தண்ணி கோழி நீந்தியது.
தண்ணீர் கோழி
தலையை மட்டும் நீ- நீட்டி பார்த்தது.
நீட்டி பார்த்தது. டிங்கு எலிக்கும்
தீ தீங்கு எலிக்கும் நீந்த ஆசை. ஆவாய் ஆவா ஆனால் அப்படி
ஆனால் எப்படி நீந்துவது?
எப்படி நீந்துவது? எலி யோ- யோசித்தது.
யோசித்தது.
குடையை தலை தலையிட்டது.
தலைகீழாக பிடித்தது.
குளத்தில் குடையை போட்டது. தாவி கு- குடை உட்கார்ந்தது.
தாவி குடைக்குள் உட்கார்ந்தது.
குடையை பிடித்தது.
குடை மிதந்தது.
குடை மிதந்தது. தீக்கு எலி
டிங்கு எலி
டிங்கு எலி ஜாலியாக நீந்தியது. தீ- டிங்கு எலி டிங்கு எலியுடன் ஆமை, பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன்கள், தட்டான் தட்டான் பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணீர் பாம்பு, தண்ணீர் கோழி சே- சேர்ந்து பாய
டிங்கு எலியுடன் பூச்சி சேர்ந்து பாட்டு பாட ஆரம்பித்தன.
பாட்டு பாட ஆரம்பிச்சன.
டியாலோ
டியாலோ டியாலோ
டிங்கிரி டிங்கிரி
டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ.
வாசிப்பு இயக்கம்.
வாசிப்பு இயக்கம். புத்தகத்தை போல
விசுவாசமான விசுவாசமான
விசுமா விசு விசு விசுவாசமான நண்பர் இல்லை.
எர்ன்ஸ்ட் எர்ன்ஸ்ட்
எஸ்ட் எர்ன்ஸ்ட்
ஹெமிங்வே.
ஹெமிங்வே.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.